நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Pattukkottai Jodhidar Subramanian. காற்று ராசியினர், மிதுன ராசியினர், துலா ராசியினர், கும்ப ராசியினர், இவர்கள் மூன்று பேரும் காற்று ராசியினர். இவர்களுடைய குணமே ரசனை, கற்பனை திறன், அழகுணர்ச்சி, அதாவது ஒரு காட்சியை உருவகப்படுத்துறது. அதே போல் கதாசிரியர், கற்பனை திறன் மிகுந்தவர்கள், அறிவானவர்கள், மூளைக்காரர்கள் என இவர்களை சொல்லலாம். அதாவது தன்னுடைய அறிவுனாலையும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தினாலையும் இவர்கள் சாதிக்கக்கூடியவர்கள். இவர்கள் பற்றி இவர்களை பொறுத்தவரை உடல் உழைப்பை விட தன்னுடைய மூளை பலத்தை அதிகம் நம்பக்கூடியவர்கள், கெட்டிக்காரர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சினிமா சம்பந்தப்பட்ட துறை, தொலைக்காட்சி சம்பந்தப்பட்ட துறையில் இவர்கள் சாதனை படைப்பார்கள் சாதனை படைப்பார்கள். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சம்மந்த கணினி சம்மந்தப்பட்ட துறை, ஆர்டிபிஎல் இன்டெலிஜென்ட், இந்த துறையெல்லாம் அவர்கள் தேர்ந்தெடுத்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இவர்கள் பெரும்பாலும் கணக்காளராக, அக்கௌண்ட்ஸாக, வழக்கறிஞர்களா, ஆடிட்டரா, ஆசிரியராக, கணினி துறையில் இருப்பவர்களாக இருப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களுடைய பொன் பொருளுக்கு ஆசைப்படாத நல்ல மனம் கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு தொந்தரவும் கொடுக்க மாட்டாங்க, தனக்கு யாரும் தொந்தரவும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள். அன்புடன் Pattukkottai Jodhidar Subramanian.